தமிழகத்தில் avin நிறுவனம் தினமும் நாலு லட்சம் பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்கிறாங்க. மாட்டுத் தீவனத்தோட விலை உயர்வு காரணமாக பால் கொள்முதல் விலை கட்டுப்படி ஆகலைன்னு பால் உற்பத்தியாளர்கள் பல போராட்டங்களை அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த டிசம்பர் பதிமூணாம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். டிசம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பசும்பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி எட்டு ரூபாயாகவும், எருமைப்பாலோட விலை நாற்பத்தி நாலு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஏழு ரூபாயாகவும் மூணு ரூபா உயர்த்தப்படுதுன்னு அறிவிப்பு வந்துச்சு. இதனால் பால் உற்பத்தியாளர்கள் பயன்பெறுவாங்கன்னு தெரிவித்தாங்க. முதல்வர் அறிவித்து இருபத்தஞ்சு நாட்கள் மேலாயும் இன்னும் பழைய விலையே எங்களுக்கு கிடைக்கிது. முதல்வருடைய அறிவிப்பை avin அதிகாரிகள் வந்து அமுல்படுத்தாமல் இருக்கிறாங்க. avin நிர்வாகம் முதல்வரினுடைய அறிவிப்பிற்கு ஏற்ப பால் கொள்முதல் விலையை அதிகரித்து தரணும்னு பால் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
இதில் வந்து நாங்கள் பால் தொழில் வந்து இருபது வருஷம் பண்ணிகிட்ருக்குறோம். சொசைட்டி ஆரம்பித்த காலத்துலேருந்து பண்ணிகிட்ருக்குறோம். சொசைட்டி ஆரம்பித்து இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சு. அப்போ இருந்து ஆரம்பித்து பண்ணிகிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா சரியான நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்குது. முதலமைச்சர் வந்து லிட்டருக்கு மூணு ரூபா கொடுக்குறோம், அதிகரித்து கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நடைமுறைக்கு அது வந்து சேரல. பதினெட்டாம் தேதியிலேருந்து நாங்கள் அறிவிக்கிறோம் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி வரைக்கும் தேதி பன்னெண்டு ஆகி போச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த வந்து நடைமுறைக்கு வந்து சேரல.
இப்போது ஒரு மாடுங்கிறது வந்து ஒரு ஆள் வந்து ஒரு நாலு மாடு மேலே மேய்க்கிறது கடினம். நாலு மாடு தான் நிர்வாகம் பண்ண முடியும். ஏன்னா அது மூணு ட்ரிப் தண்ணி காட்டணும், பீடு மூணு ட்ரிப் போட வேண்டியது வரும். எப்படி கொஞ்சம் பீடு வந்து பீடு புண்ணாக்கு மற்ற மூணு நாலு பொருளாட்டம் போடுறோங்க. அதை ஒவ்வொன்றும் வந்து எல்லாம் பார்க்க போகையில் ஒரு மாட்டுக்கு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ ஒரு ட்ரிப்பு போடணும். போட்டால் தான் நல்லா ஈல்டு நல்லா கிடைக்கும்.
மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய இடுபொருட்கள் எல்லாமே விலை ஏறிடுச்சுங்க. தீவனம் தட்டெல்லாம் இன்றைக்கி ஒற்றை தட்டு அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு விற்கிற மாதிரி இருக்குது. அதனால் பால் விலை கூடலைன்னா இனி மாட்டுத் தொழிலே செய்கிற மாதிரி இருக்காதுங்க.
எப்போவுமே பால் வந்து அத்தியாவசிய பொருள், எப்போவுமே தேவைப்படும். ஆனால் எங்களுக்கு மட்டும் ஏன் ரேட்டையும் ஏற்றி கொடுக்க மாட்டேங்கிறாங்க? எங்களுக்கு பின்னால் ச எந்த பசங்களோ எதுவுமே யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன் கவர்மெண்ட் எங்களுக்கு சேர்த்து கொடுக்க மாட்டேங்குதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பச்சை தண்ணி விற்கிது இன்றைக்கி லிட்டரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு. பால் விலையை மட்டும் அதை ஏற்றவே மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு லிட்டருக்கும் ஐம்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா செலவு வருது. ஆனால் கவர்மெண்ட்டு அதை கண்டுக்கவே மாட்டேங்குது. அத்தியாவசிய பொருளுங்கிறது கவர்மெண்ட்டுக்கு ஏன் காதுக்கு போக மாட்டேங்குது, ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
எங்கள் அன்னூரில் ஆஃபீஸ்லேருந்து பெரிய அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட பேசினோம். எங்களுக்கு வந்து இந்த ரேட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபாயெல்லாம் சேர்த்தி கொடுக்குறதெல்லாம் ஆகாது. எங்களுக்கு வந்து மாட்டுப்பாலுக்கு ஐம்பதும் இப்போதைக்கு எருமைப்பாலுக்கு ஐம்பத்தஞ்சும் கொடுக்கோன்ட்டு நாங்கள் இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் பேசினோம். அந்த அம்மா வந்து நாங்கள் மேல் இடத்துல பேசுகிறோம்னு சொல்லிச்சு. அன்றைக்கி பேசுனாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்த மூணு ரூபா வந்து அதிகம் பண்ணுறோம்ன்ட்டு பதினெட்டாந்தேதி சொன்னாங்க.
அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் நடைமுறைக்கு இன்னும் வந்து சேரல. நாங்கள் சொசைட்டியில் செக்ரட்டரி கேட்டுக்கிறோம். நாங்கள் மேலிடத்துல கேட்டு எங்களுக்கு ஒன்றும் ஆர்டர் வரலைன்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புலைங்க.
புண்ணாக்கு, தவிடு, இடுபொருளுக்கு எல்லாமே ரேட் டபுளாக போயிடுச்சு. இன்னும் வந்து எங்களுக்கு இந்த ரேட்டை பத்தாது. ஆனால் இதே அறிவிச்சது இன்னும் வந்து எங்களுக்கு வந்து சேரல. இது எப்போ அறிவிப்பு கொடுப்பாங்க என்னங்கிறது தெரியல. வரலையே அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் இன்னும் தை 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 நோம்புக்கு மேலே பாஞ்சாந்தேதிக்கு மேலே நாங்கள் இதையே வந்து நான் ஸ்ட்ரைக் பண்ணுற கண்டிஷனுக்கு போக வேண்டிய நிலமை வருமாட்டம் இருக்குது.
இப்போ நாங்கள் ஒன்று இந்த தொழில் விட்ற மாதிரியும் இல்லை. நாங்கள் கொஞ்சம் வயசாகிடுச்சி, வேறு தொழிலுக்கு கொஞ்சம் போக முடியாது. அதனால் வச்சுட்டு இருக்கிறோம். இனி இதுவே இனி அடுத்து இதே ரேட்டு வரல அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் அடுத்து ஸ்ட்ரைக் பண்ணலாம்ன்ட்டு சொசைட்டியில் எல்லா உறுப்பினர்களும் முடிவு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.